Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ உன் துணையை இப்பொழுது பிரிந்து இருக்கின்றாய். உன் துயரத்தை யாரிடம் சொல்லி அழுவது என்று தெரியாமல் தவித்து கொண்டு இருக்கின்றாய். என்னுடைய இன்னும் சில குழந்தைகள் துணையுடன் இருந்தும் தவித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். என் துணை தவறான வழியில் செல்கிறார் என்றும் என்னுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு நடக்கவில்லை என்றும் நீ மிகுந்த வேதனையுடன் என்னிடம் வேண்டிக் கொள்கின்றாய். தங்கமே, நீ படும் வேதனையிலிருந்து நான் நிச்சயம் உன்னை விடுவிப்பேன். உனக்கு ஏற்பட்ட பல கஷ்டங்கள் மற்றும் கடன் தொல்லைகள் இவைகளிலிருந்தும் உன்னை நிச்சயம் நான் விடுவிக்கப் போகின்றேன் தங்கமே. ஒரு சில கர்ம வினைகளால் தன்னுடைய துணையை பிரிந்து தவித்து கொண்டு இருக்கிறார்கள். எல்லாம் எனக்கு தெரியும். இதையெல்லாம் நான் அறியாமல் இல்லை. என் குழந்தைகளின் சந்தோஷத்தை நான் நிச்சயம் திருப்பிக் கொடுப்பேன். இவை அனைத்தையும் சரி செய்து காட்டுவது என்னுடைய கடமை. உன் உடலாக உயிராக உன் வாழ்க்கையின் உனக்கான சந்தோஷத்தின் ஆதாரமாக இருந்த உன்னுடைய துணையை உன்னை விட்டு பிரிந்து சென்று விட்டதே என்று நீ கலங்காதே தங்கமே. இப்பொழுது நீங்கள் அதிக அளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறீர்கள். ஆனால் அது அதிக காலம் நிலைத்து இருக்காது. நிலைத்து இருக்கவும் உன் முருகனப்பா நான் விடமாட்டேன். நீ படும் வேதனையிலிருந்து நான் விடுவிப்பேன். உனக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள், கடன் தொல்லைகளிலிருந்து உன்னை நான் விடுவிக்கப் போகின்றேன் தங்கமே. இதுவரை நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் நீ பட்டது எல்லாம் போதும். உன் துணையை நிச்சயம் உன்னுடன் சேர்த்து வைப்பேன். அதற்கான நேரமும் காலமும் இதோ வந்துவிட்டது. இனிமேல் உனக்கு எல்லாமே சந்தோஷமாகத்தான் நடைபெறும். எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கிறார்களோ அதே இடத்தில் உன்னை நான் செதுக்கி உயர வைப்பேன். என்மேல் நம்பிக்கை வைத்து செயல்படு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.